அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும் சும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைபி வஷ்ஷஹாதா ஃபயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நேற்று வரைக்கும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்த, இந்த உலக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருந்த இந்த அம்மா அவர்கள் அல்லாஹ் விதித்த மரணத்தின் மூலம் நம்மை விட்டு சென்று விட்டார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், குல் நபியை நீர் கூறுவீராக, இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும், எந்த மரணத்தை விட்டும் நீங்கள் விரண்டோடுகிறீர்களோ அந்த மரணம் நிச்சயமாக உங்களை சந்தித்தே தீரும். சும்ம பிறகு துரத்தூன இலா ஆலிமில் கைபி வ ஷஹாதா, மறைவானவற்றையெல்லாம் அறிந்திருக்கக்கூடிய அந்த ரப்பிடம் நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். ஃபயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை அவன் உங்களுக்கு அறிவிப்பான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அப்படியானால் இந்த மரணத்திற்கு ஏழை பணக்காரன் என்றோ, வசதி உடையவன் வசதி இல்லாதவன் என்றோ, பெண் ஆண் என்றோ, குழந்தை பெரியவர் சிறியவர் என்கிற எந்த பாகுபாடும் இந்த மரணத்திற்கு தெரியாது. அல்லாஹ் எப்பொழுது ஒரு மனிதனுக்கு மரணத்தை அல்லாஹ் நாடி இருக்கிறானோ அந்த நேரத்தில் அவன் எந்த இடத்திலே இருந்தாலும் அந்த மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். அதையும் இறைவன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது, ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மவுத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா, எவ்வளவு வலுவான கோட்டை கொத்தளங்களுக்குள்ளே நீங்கள் இருந்தாலும் சரி, மரணம் என்பது உங்களை வந்தடைந்தே தீரும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படியானால் இந்த மரணத்தை மறந்த மனிதர்களாக, பாவங்களிலே ஈடுபடக்கூடியவர்களாக, எத்தனையோ மரணங்களை பார்த்தும் இன்றைக்கு நம்மை நாமே மாற்றிக்கொள்ளாத மனிதர்களாக இந்த உலகத்திலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை விட்டு பிரிந்த இவர்கள் அடுத்து எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மண்ணறை வாழ்க்கையை அவர்கள் சந்திக்க தயாராகிவிட்டார்கள். இந்த மண்ணறையில் நாமெல்லாம் இங்கு சிறிது நேரம் துஆ செய்து சென்றுவிட்ட கொஞ்சம் நேரத்திலேயே முன்கர் நக்கீர் என்கிற வானவர்கள் அவர்களிடத்திலே விசாரணைக்கு வர இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மரணித்த அவர்களுக்காக வேண்டி அல்லாஹு மக்ஃபிர் லஹு, அல்லாஹுவே அவரை நீ மன்னிப்பாயாக, அல்லாஹும்ம சப்பித்துஹு, அவரை நீ உறுதிப்படுத்துவாயாக. அந்த முன்கர் நக்கீர் என்கிற வானவர்கள் மன் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யார், மன் நபியுக்க, உன்னுடைய நபி யார், மன் தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் எது என்றெல்லாம் கேட்கும் பொழுது அந்த கேள்விகளுக்கு எந்த தடுமாற்றமும் இல்லாமல் அவர்கள் பதில் சொல்ல வேண்டுமானால் இந்த உலகத்தில் யார் திருமறை குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களோ அவர்களால் மட்டுமே தான் அங்கே பதில் சொல்ல முடியும். வெறுமனே பேரளவிலே முஸ்லீமாக இருந்து இபாதத்துகள் இல்லாமல் ஏதோ வருடத்திற்கு ஒரு முறை கடமையாக்கப்பட்ட நோன்புகளை நான் நோற்றேன், அதற்கு பிறகு எனக்கும் இறை இல்லத்திற்கும் இறைவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று பெரும் பெரும் பாவங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அனாச்சாரங்கள், அக்கிரமங்கள், மூட நம்பிக்கைகள், பித்அத்துகள் இவைகளெல்லாம் இன்றைக்கு ஊறி திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் படிப்பினை பெற வேண்டும். இதுதான் நம்முடைய நிலைமையும். இன்றைக்கு அவர் என்று சொன்னால் நாளைக்கு நாம் இப்படி மரணித்ததற்கு பிறகு என்னுடைய தாய் என்றோ அல்லது என்னுடைய மனைவி என்றோ பிள்ளைகள் என்றோ குடும்பம் என்றோ நாம் யாரும் இந்த இடத்திலே இருக்க போவதில்லை. அடக்கம் செய்துவிட்ட கொஞ்ச நேரத்தில் இங்கிருந்து நாமெல்லாம் கலைந்து சென்று விடுவோம். அந்த நேரத்தில் அவர்களோடு இருக்கக்கூடியது இந்த உலகத்திலே அவர்கள் செய்த அமல்கள் மட்டும்தான். அதைதான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுடைய அமல்கள் மட்டும்தான் அவர்களோடு இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அமல்களை நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்தில் செய்ய வேண்டும். நமக்கு மரணம் ஏற்பட்டு விட்டால் சுபஹானல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை கூட நம்மால் சொல்ல முடியாது. இறைவனுக்காக வேண்டி 2 ரக்காத்து நான் தொழுகிறேன் என்று நினைத்தால் கூட நம்மால் தொழுகையை நிறைவேற்ற முடியாது. என்னிடத்திலே செல்வம் இருக்கிறது என்பதற்காக கொஞ்சம் சதக்காக்களை நான் செய்கிறேன் என்று நினைத்தால் கூட மரணம் சம்பவித்தால் எதுவுமே நம்மால் செய்ய முடியாது. அதனால்தான் உயிருள்ள மனிதர்கள், அறிவுடையவர்கள் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலேயே நம்முடைய குடும்பங்களுக்காக எதை நாம் சேமித்து வைத்தாலும் அழியாத மறுமை மண்ணறையினுடைய வாழ்க்கைக்காக என்ன அமல்களை நாம் சேமித்து வைத்திருக்கிறோம் என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த கபரை குறித்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அல் கபுர் அவ்வலு மன்சிலு ஃபி மனாசிலில் ஆஹிரா. இந்த கபர் என்பது மறுமையினுடைய வீடுகளில் முதலாவது வீடு. இந்த வீட்டிலே யார் வெற்றி அடைந்து விடுகிறார்களோ அவர்கள் மறுமையிலும் வெற்றி அடைந்து விடுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டிருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரை ஜியாரத் செய்கிறார்கள். தாடிகள் நனையக்கூடிய அளவிற்கு தேம்பி தேம்பி அழுகிறார்கள். இரண்டு பேர்கள் பேசிக் கொள்கிறார்கள். சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றியெல்லாம் சொல்லப்படக்கூடிய நேரத்தில் அழாத உஸ்மான் அவர்கள் கபரை சந்திக்கக்கூடிய நேரத்தில், ஜியாரத் செய்யக்கூடிய நேரத்தில் தாடிகள் நனையக்கூடிய அளவிற்கு தேம்பி தேம்பி அழுகிறார்களே, என்ன காரணம் என்று சொன்னால், இறைவனுடைய தூதரின் மூலமாக இந்த உலகத்திலே சொர்க்கவாசி என்று அடையாளம் காட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த நபித்தோழர்கள் நன்மைகளை அதிகம் செய்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தை தன்னுடைய வாழ்வியல் அடிப்படையாக கொண்டு வாழ்ந்து சென்ற அந்த நபித்தோழர்கள் தான் மரணித்ததற்கு பிறகு அடுத்து நான் சந்திக்க இருக்கக்கூடிய இந்த மண்ணறையினுடைய வாழ்வு எனக்கு வெற்றியாக இருக்க போகிறதா அல்லது சோதனையாக இருக்க போகிறதா, அதை நினைத்துதான் நான் அழுகிறேன் என்று சொன்னார்கள் என்றால், இறைவனோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய இபாதத்துகளை நிறைவேற்றிய மனிதர்கள், உலகத்திலே திருமறை குர்ஆனுடைய வசனங்களுக்கு உடனடியாக கட்டுப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையிலே இபாதத்தை செய்தவர்கள், அந்த மக்களுடைய எண்ணமே அப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்திலே காலையிலே எழுந்தது முதல் இரவிலே நாம் தூங்குகின்றது வரைக்கும் எத்தனை எத்தனையோ பாவங்களை அறிந்தே எத்தனையோ பொய்களை பேசுகிறோம், எத்தனையோ பேர்களை பற்றி புறம் பேசுகிறோம், கோல் சொல்கிறோம், பாவமான விஷயங்களில் ஈடுபடுகிறோம். எதை பற்றியும் அஞ்சாதவர்களாக, மரணம் தானே, அது வரும்பொழுது நாம் சந்திக்கலாம், மண்ணறை தானே அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம், மறுமை தானே அந்த நேரத்திலே பார்க்கலாம் என்கிற சிந்தனையோடு தான் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, மரணித்த இந்த பெண்மணி அவர்கள் எந்த அளவிற்கு கொள்கையிலே உறுதிமிக்கவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், தன்னுடைய வாழ்வின் இறுதி கட்டம் வரைக்கும் திருமறை குர்ஆனுடைய வசனங்களை கேட்பதிலே அதீத ஆர்வம் கொண்டவர்கள். இந்த மார்க்கத்தை பற்றி சொல்லப்படக்கூடிய அனைத்து செய்திகளையும் செவிதாழ்த்து கேட்டு தன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள். வயோதிக தன்மையிலே பல்வேறு விதமான சகிப்பு தன்மைகளோடு வாழ்ந்தவர்கள். என்னுடைய வாழ்வில் எனக்கு என்ன சிரமங்கள் ஏற்பட்டாலும் சரி, இது எல்லாவற்றையும் விட சிறந்ததை அல்லாஹ் எனக்கு மறுமையிலே தருவான். இறைவன், நான் இன்னைக்கு ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் என்று சொன்னால் இதனுடைய பிரதிபலனாக அல்லாஹ் எனக்கு மறுமையிலே வெற்றியை தருவான் என்கிற இந்த வார்த்தை இன்றைக்கு நம்முடைய எத்தனை பேர்களுடைய நாவிலே இருந்த வார்த்தை வரும். ஆனால் இந்த பெண்மணியினுடைய கடைசி நேரம் வரைக்கும் இதே அவர்கள் சொன்னவர்களாக திருமறை குர்ஆனுடைய வசனங்களை ஓதிய நிலையில், திருமறை குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையிலே வரக்கூடிய பத்திரிகைகளை படித்த நிலையில் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அம்சங்களிலும் இஸ்லாத்தை நான் கடைபிடிக்க வேண்டும் என்பதிலே உறுதியான கொள்கையின் அடிப்படையில் கடைசி வரைக்கும் இஸ்திகாமத்தோடு தன்னுடைய உலக வாழ்க்கையை கடைபிடித்தவர்கள். நான் அறிந்த வரைக்கும் பல சகோதரர்கள் சொன்னார்கள், சிறு வயதிலே இருந்து அவர்கள் இப்பொழுது வரைக்கும் யாரை பற்றி எந்த சூழலிலும் புறம் பேசியது கூட கிடையாது, கோல் சொல்லியது கிடையாது, பிறரை குறை சொல்லியது கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் எனக்கு ஏற்பட்டாலும் சரி, எல்லாவற்றையும் நான் சகித்துக் கொண்டிருப்பேன். காரணம், அல்லாஹ் எனக்கு இதன் மூலம் மிகப்பெரிய ஒரு நன்மையை தருவான் என்கிற எதிர்பார்ப்போடு இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள். புறம் பேசியதனுடைய விளைவு என்ன என்பதை உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜினுடைய பயணத்துல சில காட்சிகளை பார்க்கிறார்கள். அதிலே ஒன்றுதான், சிலர்களுக்கு இரும்பாலான நகங்கள் கொடுக்கப்பட்டு அவர்கள் தன்னுடைய மார்பகங்களையும் மேனிகளையும் கீறி கிழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இவர்கள் இப்படி தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது, இவர்கள்தான் உலகத்திலே வாழும் பொழுது பிறருடைய மாமிசத்தை புசித்தவர்கள், சாப்பிட்டவர்கள். அது யார்? பிறரை பற்றி புறம் பேசியவர்கள். அல்லாஹ் சொல்கிறானே, வலா யக்தப் பஅதுக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேசாதீர்கள். அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தா, இறந்துவிட்ட உங்களுடைய சகோதரனுடைய மாமிசத்தை நீங்கள் யாராவது புசிக்க விரும்புவீர்களா? ஃபக்கரிஹ்துமூஹு, எனவே அதை நீங்கள் வெறுப்பீர்கள். அதே போலதான் அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த ஒரு பண்பினுடைய விபரீதம் என்ன என்பதை உணர்த்துகிறான். அப்படிப்பட்ட அந்த விபரீதத்தை புரிந்து தன்னுடைய வாழ்வில் இன்று வரைக்கும் இது போன்றுள்ள தீய செயல்களை விட்டெல்லாம் தன்னை காத்து கொண்டவர்கள். திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் தொழுகையிலே ஓதப்படும் பொழுது செவிதாழ்த்தி அதை கேட்டு தனக்குத்தானே மனநிறைவு கொண்டவர்கள். தன்னால் முடிந்த அளவு அதிகமான சதக்காக்களை இறை இல்லத்திற்கு ரமலானுடைய காலகட்டங்கள் பல மக்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய மனோநிலை கொண்டவர்கள். சமீபத்திலே கூட ஒரு சகோதரர் சொன்னார், அதாவது திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் பள்ளிவாசலை தொழுவிப்பதை கேட்கும் பொழுது கடந்த 10 நாளைக்கு முன்பாக மரணித்த மௌலவி அகமது மீரான் மிஸ்பாஹி அவர்களுடைய அந்த தொழுகையிலே ஓதப்படக்கூடிய கிராத்துகளை கூட கேட்டு, என்னுடைய மகன் இப்பொழுது ஜனாசா தொழுகை நிறைவேற்றிய என்னுடைய மகன் அகமதும் இப்படிதான் திருமறை குர்ஆனை ஓதுவார், அதை என்னுடைய காதார நான் கேட்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த பேச்சுக்களை எல்லாம் பேசி தன்னுடைய வாழ்க்கையை கழித்து முடித்தவர்கள். அப்படியானால் கண்ணியத்திற்குரியவர்களே, இதே நிலைமைதான் நாளை நமக்கும். இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது மரணித்ததற்கு பிறகு எனக்கு அமல்களை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாதிரிப்பட்ட அமல்களை இன்றைக்கு நான் எதை செய்து கொண்டிருக்கிறேன்? அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சானு இன் கத அமலுஹு இல்லா மின் சலாசின். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் மூன்று விதமான செயல்கள், அதாவது எல்லா விதமான செயல்களும் துண்டிக்கப்படுகிறது, மூன்றே மூன்று விஷயங்களை தவிர. ஒன்னு என்ன அப்படின்னு சொன்னால், இல்மின் யுன்தஃபஉ பிஹி, பிற மக்களுக்கு பயனளிக்கும் விதமாக நாம் விட்டு சென்ற கல்வி. இரண்டாவதாக சதக்கத்துன் ஜாரியா, நிலையான தர்மம். மூன்றாவதாக அவ்வலதின் சாலிஹின் எது உலகு, அவருக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய அவர் பெற்றெடுத்த சாலிகான பிள்ளைகள், அவர்களுடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அப்ப இப்படிப்பட்ட இந்த அடிப்படையில் உலகத்தை விட்டு நாம் பிரிந்தாலும் நமக்கு நன்மைகளை சேகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய எந்த நன்மைகளை இந்த உலகத்திலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இது போன்றுள்ள மரணத்தின் மூலம் நாம் படிப்பினை பெற வேண்டும். இப்படிப்பட்ட மக்களை புகழ வேண்டும் என்பதற்காக அல்ல, இவர்களுடைய வாழ்க்கையில் எப்படி தீய செயல்களை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொண்டார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. உண்மையான முஸ்லிம் யார் என்று சொன்னால் தன்னுடைய நாவாலும் கரத்தாலும் யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்காதவர்கள். இன்னைக்கு அந்த பண்புகளை உடையவர்களாக நாம் இருக்கிறோர்களா என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட இவர்களுக்காக அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். சரியான கொள்கையின் அடிப்படையில் ஓரிரை வணக்கத்தோடு அந்த சிந்தனையோடு இறுதி வரைக்கும் உறுதியாக இருக்கக்கூடிய அந்த கொள்கையை தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தவர்கள். அப்படிப்பட்ட அவர்களுக்காக அல்லாஹ்வே அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அவர்களுடைய கபரை நீ விசாலமாக்குவாயாக, அவர்களுடைய கபரை பார்வைகள் எட்டக்கூடிய அளவிற்கு விசாலமாக்கி ஒளியுள்ள ஒரு கபராக அவருடைய மன்னரை நீ ஆக்குவாயாக, அவர்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக, அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பாயாக, நரகத்தினுடைய அதாபில் இருந்து அவர்களை பாதுகாப்பாயாக என்றெல்லாம் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பிரார்த்தனைகளை அங்கீகரித்து இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றியடையக்கூடிய மக்களாக நம்மையும் ஆக்கிக் கொண்டு மரணித்த அவர்களுடைய கபருடைய வாழ்க்கையும் அல்லாஹ் விசாலமாக்கி அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பானாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பிரார்த்தனைகளை கபூல் செய்வானாக, உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்திலே கொடுப்பானாக என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.